நீங்கள் எவ்வளவு கிண்டல் செய்தாலும், எவ்வளவு உசுப்பேத்தினாலும், நீங்கள் என்னெல்லாம் பண்ணால் கூட நாங்கள் அசர மாட்டோம். நாங்கள் கேட்க நாங்கள் சீட்டு அதிகமாக தான் கேட்போம், ஆனால் கம்மியாக கொடுத்தா கூட நாங்கள் அந்த கூட்டணியை விட்டு போக மாட்டோம். காரணம், எங்களுடைய இலக்கு ரொம்ப தெளிவாக இருக்குது.
பிஜேபி உள்ள வந்துரும்.
ஆ சங் பரிவார் உள்ளே வந்துடும் அப்படின்னு உள்ளே வந்த கட்சிகளை பற்றி கவலைப்பட்டுட்டு திருமாவளவன் என்ன சொல்கிறாரு, நான் கூட்டணியை விட்டு விலக மாட்டேன். இவங்க வேணும்னே வந்து இந்த திமுக கூட்டணியில் ஒரு கலக்கத்தையும் குழப்பத்தையும் ஏற்படுத்துறதுக்காக இந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்கிறாரு. இவர் யாரை சொல்கிறாருன்னு தெரியல.
ஒருவேளை சிபிஎம் சண்முகத்தை சொல்றாரோ என்னமோ, ஏன்னா அவர் தானே போட்டு வெளுக்கிறாரு. நீங்க அந்த கூட்டணி கட்சியில அந்த முன்னாள் ஹிஸ்டரி ஷீட்டர், காங்கிரஸ் மாநில தலைவராக இருக்கக்கூடிய முன்னாள் ஹிஸ்டரி ஷீட்டர், அவர் வந்து ஏதோ ஊழல் பணம்லாம் செஞ்சு அதை வெளிக்கொண்டு வந்த சவுக்கு சங்கர் வீட்டில் சாக்கடை தண்ணி, மலம் கலந்த தண்ணி எல்லாம் ஊற்றி ரகலை பண்ணி அவர் தன்னை இது பண்ணும்போது கூட அந்த ஆட்சி ஒன்றும் நடவடிக்கை எடுக்கல.
சவுக்கு சங்கர்,
ஏன்னா கரெக்டாக இதுதான் காம ஸ்டாலின் நடத்தது தான் காமராஜர் ஆட்சின்ட்டாரு. காமராஜரை வந்து ஒரு கொலைகார ரேஞ்சில் கொண்டு போய் சொல்லிட்டாருன்னு எனக்கு கூட பகீர்னு இருந்தது. இது வந்து அரசியல் நோக்கர்கள் வந்து ஏன்னா இது வந்து ஒரு கமிஷன் ஆட்சி, கரப்ஷன் ஆட்சின்னு தானே சொல்றாங்க. அதனால காமராஜரை கொண்டு போய் இப்படி செஞ்சுட்டாங்களே அப்படிங்கிற ஒரு இது வருத்தம் எனக்கும். அவர் காங்கிரஸ் தலைவரே அதை பத்தி கவலைப்படல, நான் காமராஜரை நாம இது பண்றோம். காங்கிரஸ் கட்சி சரண்டர் ஆயிடுச்சு. அதுக்கு அடுத்தது இருக்கக்கூடிய அந்த முத்தரசன், அவர் வந்து சில பேர் வந்து
நீங்கள் அவரை அடைமொழி சொல்லாமல் சொல்லணும்.
அதை வந்து அரைமொழி சொல்லக்கூடாதுன்னு நீங்க நினைக்கிறீங்க. அவர் ஹெச் ராஜா போன்று தேசத்திற்கு தன்னை அர்ப்பணித்து தமிழகத்தில் தேசியம் தழைத்தோங்க வேண்டும், இந்த நாடு ஒரே நாடாக இருக்க வேண்டும்னு சொல்ற ஹெச் ராஜாவை அவர் தடித்த வார்த்தையில பேசும்போது இவர் மூத்திர சந்து முத்தரசன்னு சொல்றது நீங்க தப்புன்னு நீங்க சொன்னீங்கன்னா நான் வேணா அந்த மூத்திர சந்துங்கிற வார்த்தையை தவிர்த்துட்டு இவர் முத்தரசன்னு சொல்றேன். உங்களுக்கு ஓகே தானே? இப்ப நான் தான் அந்த வார்த்தையை தவிர்த்துடுறேன்ட்டானே, மூத்திர சந்துங்கிற வார்த்தை.
ஏறு அந்த சந்தில் அவர் மூத்திரம் போகிறது சரியா தப்பான்னு சொல்ல வரீங்களா? இல்லை
அது அவர் மூத்திர சந்துல குடியிருந்தாரா, மூத்திர சந்துல அவர், அதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க. ஆனா சில பேர் சொன்னாங்க
இல்லை நீங்கள் மூணாவுக்கு மூணா சேர்த்து சொல்கிறீங்க.
அது அது வந்து திராவிட ஆட்சியோட இதுல திக திக திமுகவோட தாக்கம் நமக்கும் இருக்குன்னு நீங்க நினைக்கலாம். ஆனா எனக்கு அந்த நடைமொழி உங்களுக்கு பிடிக்கல, அவ்வளவுதானே. அவர் அப்படி சொல்லக்கூடாதுங்கிறீங்க.
எந்த ஒரு தலைவரையும் அப்படி நம்ம சொல்லக்கூடாது.
இல்ல, அப்படி நீங்க சொல்லக்கூடாதுங்க. இது பொதுமக்கள்கிட்ட தான் இந்த மாதிரி மூத்திர சந்து முத்திரசன் இருக்குன்னு சொன்னேனே தவிர அவரை நான் அப்படி சொல்றேன்னு நான் சொல்லலை. ஒரு சில பேர் சொன்னாங்க, கடுமையா ஏசக்கூடிய நம்மளுடைய சகோதரர்கள் சொன்னாங்க. அவரும் எதுவும் வாய் திறக்கிறது இல்லை. இப்ப மீதி கட்சிகளும் நீங்க பாத்தீங்கன்னா அதுல இருக்கக்கூடிய கொங்கு நாடு கட்சி, ஒரு ஏதாவது முன்னாடிலாம் வந்து ஒரு தேசியம் தெய்வீகத்துக்கு இது ஒரு பிரச்சனை வந்தால் அதாவது அப்போ எப்பயாவது வாயை திறப்பாரு. கள்ளக்குறிச்சியில பிரச்சனை வந்த போது அந்த மாடுகள்லாம் எப்படி தாக்கப்பட்டதை பத்தி கூட வீடியோலாம் இது பண்ணியிருந்தாரு. எப்பயாவது அவர் வந்து ஏதாவது ஒரு பொது விஷயத்துக்கு தூக்கத்திலேருந்து எந்திரிச்சு அம்னீஷியாலேருந்து முழிச்சுப்பாரு.
அதுக்கப்புறம் மீதி இருக்கக்கூடிய கட்சியெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா பாய் கட்சியெல்லாம் இருக்கு பாருங்க. பாய் கட்சியெல்லாம் அவங்களுக்கு வந்து பிஜேபி உள்ள புந்துரும் அப்படின்னு சொல்லியே சீட்டு வாங்கிட்டு அவங்க காலத்தை ஓட்டுவாங்க. இப்போ வந்து பாக்கி இருக்கிறது சண்முகம் மட்டும்தான்.
இந்த டோல்கேட் அவரு
டோல்கேட்டு தான் ஆல்மோஸ்ட் வெளில போயிட்டாரு அவர் தான். அதனால அவரு அவர் இருந்தா இருக்கட்டும் இல்லைன்னா போட்டோங்கிற மாதிரி தான் அவங்க அவங்களும் இது பண்றாங்க. அவரும் இவங்க கூட எதுக்குடா நாம இருப்பானே, நம்ம அடுத்த இடத்த பார்த்துப்போம் அப்படின்ட்டு அவரு.
ஸோ நியூசன்ஸ் கேஸு அப்படின்னு அவங்களும் நினச்சிட்டாங்க.
அதனால அது வந்து திருச்சங்க சொர்க்கம். இப்ப மீதி இருக்கிறது இவர் மட்டும்தான். இப்ப இவர் எங்க போவார் இவரு அப்படிங்கும்போது, நான் நினைத்தால் போலாம். என்னை வந்து அமெரிக்கால ஜாக்கி சான் கூப்பிட்டாரு, என்னை ஆஸ்திரேலியால மைக்கேல் ஜாக்சன் கூப்பிட்டாரு அப்படின்னு சொல்லி இவராகவே சொல்லிக்கிறாரு. என்ன அதாவது நம்ம சொன்னா ரொம்ப கொச்சையா இருக்கும், நம்ம தகுதிக்கு அது வந்து நம்மளோட தராதரத்துக்கு வந்து அது சரியா சரியா இருக்காது. ஏன்னா வந்து என்ன இந்த ஆம்பளை கூப்பிட்டான் அந்த ஆம்பளை கூப்பிட்டான்னு யாராவது ஒரு ஒரு இதுங்க சொல்றாங்கன்னு வச்சுங்க, அதை பார்க்குறவங்க ஓஹோ அப்படி போலன்னா கூட உள்ளத்துல உனக்கு இந்த மாதிரி ஒரு சிந்தனை இருக்கு போல இருக்கு அப்படிதானே ஊரே சிந்திக்கும். இப்ப திருமாவளவனை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து என்ன அவங்க நான் அதாவது உள்ளுக்குள்ளே இவர் ஒன்று பேசி வெளியில ஒன்று மிரட்டுறாருன்னு நினைக்கிறேன். Politics is all about perception தானே. அதனால இவர் உள்ளுக்குள்ள கையை முறுக்கிறாரா இல்லை இவர் நிஜமாவே?
இல்லை, முத நாள் சொல்கிறாரு அமித்ஷா வந்து கூட்டணி ஆட்சி அமையும் சொல்கிறப்ப கூட்டணி ஆட்சி என்பது எங்களுக்கும் ஏற்புடையதேன்னு ஒரு பக்கம் சொல்கிறாரு. ஆனால் கொடுக்குற சீட்டை வாங்கிப்பேன் அப்படிங்கிறாரு.
நான் மீண்டும் சொல்றேன் உங்களுக்கு, திருமாவளவன் யாரை கடுமையாக சாடுகின்றாரோ ஒரு கட்டத்தில் கடுமையாக சாடினவனை அண்டி பிழைக்கும் ஒரு பிறவி தான் நான் திருமாவளவன். நான் போற போக்குல நான் சொல்ல, திருமாவளவனுடைய கடந்த கால வரலாறு பாருங்க. கட்டு விரியன் கண்ணாடி விரியன்னு சொல்லி இவர் திட்டினாரு, கருணாநிதியை திட்டினாரு. ஜெயலலிதா அம்மையார பேசாத பேச்சே கிடையாது. அதே மாதிரி ஸ்டாலினையும் பேசாத பேச்சே கிடையாது. காங்கிரஸ் கட்சியை இது வந்து ஒரு ஒன்றரை லட்சம் தமிழர்களை கொன்று குவித்த கட்சி, என் தொப்புள் கொடி உறவுகளை கொன்று குவித்த கட்சி அப்படின்லாம் பேசினாரு.
ஏப்ப இப்போ இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து மக்கள் நல கூட்டணின்னு ஒன்று ஆரம்பிச்சப்ப அவர் சொல்லியிருக்கலாம். ஆனால் அந்த இதுக்கு அனுப்பிச்சதே எனக்கு திமுக தானே. அதுக்கு அப்புறம் அந்த ரகசியத்தையும்
அது இப்ப சொல்றாரு. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல விஜயகாந்த அரசியல் ஊனம், எம்ஜிஆருங்கிற கைத்தடியை வச்சுட்டு வர அரசியல் ஊனம்னு சொல்லிட்டு கடைசியில விஜயகாந்த சிஎம் ஆக்குவேன்னு போனாரு. ஒரு கடந்த கால வரலாறு நல்லா கவனிச்சு பாரு. வைகோ வேற போரா குறைக்கு ஊருக்கே ஒரு காமெடி பீஸ் ஆயிட்டா. ஆனா வைகோவே இருந்தாலும் என்ன சொன்னான், ஏய் நான் உனக்கு இருபத்தஞ்சு லட்சம் கொடுத்தேனா இல்லையா அப்படின்னு சொல்லி வைகோ சொன்னதும் இருக்கு. அந்த அளவுக்கு அவர் பாருங்க ஒரு மிகப்பெரிய காமெடி பீஸா மாறி போனவர். நாளைக்கு அவர் பிஜேபி காலிலேயே கூட வந்து சரண்டர் ஆகலாம். ஏன்னா அதெல்லாம் மாட்டாரெல்லாம் நீங்க சொல்லாதீங்க. ரெண்டாயிரத்தி ஒண்ணுல பிஜேபி கூட்டணியில நின்று தேர்தலை சந்திச்சவர் தானே, பிஜேபியோட மேடையை பகிர்ந்துகிட்டவர் தானே. அதனால அவரும் நாளைக்கு மாத்தி பேசுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு இந்த தொகுதியே அதிகமோ, இதுல இருந்து குறைப்போம் அப்படின்னு நினைக்க கூட நினைக்கலாம். ஏன்னா இப்ப வன்னியரசு போன்றவர்கள்லாம் தொலைக்காட்சியில பேசுறதெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா அந்த கட்சிக்கு இன்னும் தர்ம சங்கடத்தை தான் இவங்களுக்கு ஏற்படுத்துது.
அதனால திராவிட முன்னேற்ற கழகமோ இங்க பாரு, வேட்பாளர் நான் சொல்றதுதான் உன் கட்சிக்கு, தொகுதியும் நான் கொடுக்குற தொகுதி தான். நாளைக்கு குறைக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. இவங்க என்ன கூட கேட்கறது? அதுக்கு தான் இந்த ஆள் குப்புற விழுந்தாலும் மீசையில மண் ஓட்டலைங்கிற கதையா இவர் என்ன சொல்றாரு இப்ப, இல்ல இல்ல நாங்க தொகுதி அதிகமா கேட்போம், ஒருவேளை எங்க ஆண்டை எங்களுக்கு கம்மியா கொடுத்தா கூட நாங்க வாங்கிட்டு போயிடுவோம்.
அந்த அந்த க சப்ஜெக்ட் கரெக்டாக வந்துட்டீங்க. இப்போ எனக்கு என்ன ஒரு தோணுதுன்னா, இந்த திராவிட மாடல் இந்த பட்டியல் சமூகத்தை எப்படி உங்களுடைய இந்த நான்கரை நான்கரை ஆண்டுகள் இந்த ஆட்சியில் எப்படி ட்ரீட் பண்ணுறாங்கன்னு நம்ம பார்த்தாச்சு. இப்போ தெரிந்தோ தெரியாமலோ பார்த்தீங்கன்னா, இப்போ திருமாவளவன் அவர் வந்து தலித்துகளுடைய பிரதிநிதியாக அவர் இருக்கிறாரு. காங்கிரஸில் இப்போ இருக்கக்கூடிய தலைவரும் தன்னை வந்து வேற ஏதோ ஒன்று பேசுறதுக்கு கூட அண்ணாமலை மேலே பிசிஆர் கேஸ் போடுறேன்னு மிரட்டக்கூடிய ஒரு பட்டியல் சமூகத்தை சார்ந்தவராக இருக்கிறாரு.
முன்னாள் ரவுடி ஷீட்டர்,
சிபிஎம் முதல்ல வந்து ராமகிருஷ்ணன் பாலகிருஷ்ணன் இருந்தாங்க. இப்போ சண்முகம் அவரும் அந்த பட்டியல் சமூகத்தை சார்ந்தவருங்கிறாங்க. மூன்று தலைவர்கள் பட்டியல் சமூகத்தை இருந்ததுனால இவங்களை எப்படி ட்ரீட் பண்ணுவாங்க அட்லீஸ்ட்டு அப்படி
அதுல பெரிய விஷயமே கிடையாதுங்க. அந்த செல்வத்துக்கு முன்னாள் ரவுடி ஷீட்டர் காங்கிரஸ் செல்வத்துக்கு கேஸு, சின்ன கான்ட்ராக்ட்ஸு அப்படின்னு அவரை முடிச்சுப்பாங்க. அந்த சிபிஎம்ல இருக்காரு பாருங்க, கொஞ்சம் நல்லா பேசுறாரு, விஷயங்கள் எல்லாம் வந்து அவர் தான்
கொஞ்சம் முதுகெலும்போட பேசுறாரு, இருந்தாலும் அவரை எப்படி சரி கட்டுவாங்க அப்படிங்கிறது.
அவங்க கட்சி தலைமையெல்லாம் கூப்பிட்டு, எப்பா இருபத்தஞ்சு கோடி ரெண்டு கம்யூனிஸ்ட் ஓகே நெக்ஸ்ட் அப்படிங்கும்போது கடைசியில் இருக்க போறது நம்ம அண்ணன் திருமா தான் இருக்க போறாரு. மீசையை முறுக்கிக்கிட்டு அங்கே போய் அதுக்கப்புறம் அந்த அமைதிப்படை படத்துல சொல்லுவான்ல, ஏ மணியா கூழ் குடிச்சா உன் மீசை எப்படி இருக்கும்னு ஒன்று, அதுக்கப்புறம் இப்படி பண்ணுவார்ல அந்த மாதிரி. அப்புறம் அங்கே போய் கூழ் குடிச்ச மாதிரி பண்ணிட்டு அதுக்கப்புறம் சரிங்க பாரதிய ஜனதா வரக்கூடாது என்பதற்காகத்தான் நாங்கள் இதற்கு ஒப்புக்கொண்டோம், மதவாத சக்திகளை தமிழகத்திற்குள் நுழைய விடக்கூடாது என்ற ஒற்றை புள்ளியில் நாங்கள் இணைந்துள்ளோம். முடிஞ்சு போச்சு, வேற என்ன, அவ்வளவுதான் அவருடைய பவுச்சு. எல்லாம் பேசலாம், கதறலாம். எனக்கு தெரிஞ்சு மீண்டும் இந்த விடுதலை சிறுத்தை கட்சி கூட்டணியில இருக்கும்போது திராவிட முன்னேற்ற கழகமே அவங்கள தோக்கடிக்கிற வேலையை பார்க்குதா இல்லையான்னு பாருங்க.